அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். ரிஷபம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல எதை பத்தி பார்க்க போறேன்னா, ரிஷபம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில செவ்வாய் கிரகத்தின் பெயர்ச்சியால என்னென்ன பலன்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிறத பத்தி நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல விரிவா பார்க்க போறேங்க. வீடியோ பதிவுக்குள்ள முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு நம்ம வீடியோ பதிவுக்குள்ள போயிடலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். முருகனின் அருளால் உங்கள் வாழ்க்கையில் செல்வ செழிப்பு சேரப்போகிறது. உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். ரிஷபம் ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில இந்த செவ்வாய் பகவான் பலவிதமான அதிர்ஷ்டங்களையும் அற்புதங்களையும் செய்ய காத்துக்கிட்டு இருக்கிறாருங்க. செவ்வாய் பெயர்ச்சியால ரிஷபம் ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் வரப்போகுது. திருமண யோகம், காதல் உறவு கைகூட போகுது. தொழில் மற்றும் வியாபாரத்துல முன்னேற்றம் வரப்போகுது. ஆரோக்கியத்துல இருந்த பிரச்சனை எல்லாம் காணாம போக போகுது. குலதெய்வம் முருகன் மற்றும் சுக்கிரன் வழிபாடு உங்கள் வாழ்க்கையில பலவிதமான நன்மைகளை அள்ளித்தரப்போகுது. இருள் நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில் வெளிச்சம் வரப்போகுது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க. சொல்ல போனா உங்கள் வாழ்க்கையே பிரகாசமா மாறப்போகுதுங்க. உங்கள் வாழ்க்கையில் இனி துன்பம் என்ற பேச்சுக்கு இடமே கிடையாதுங்க. ரிஷபம் ராசிக்காரங்க தங்களோட முடிவுல உறுதியா இருப்பாங்க. அடுத்தவங்க பேச்சு கேட்கறதுக்கு முன்னாடி 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணுவாங்க. இவங்கனால எளிதில யாரையுமே நம்ப முடியாதுங்க. தங்களோட இலக்குகளை அடைய எப்போதுமே முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. பல விஷயங்கள்ல உறுதியோடு இருப்பாங்க. இந்த விஷயம்தான், இந்த விஷயத்த நம்ம வாழ்க்கைக்கு தேவையில்லை, இந்த விஷயத்த செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு நினைச்சு பயப்படவெல்லாம் மாட்டாங்க. எவ்வளோ கஷ்டமான விஷயமா இருந்தாலும் மனசு என்ன சொல்லுதோ அதை மட்டும்தாங்க நம்மளோட ரிஷபம் ராசிக்காரங்க கேட்பாங்க. குடும்பத்து மீதும் நண்பர்கள் மீதும் அதிக பாசம் கொண்டவர்களா இருக்கிறாங்க. இயற்கையை அதிக அளவுல நேசிப்பாங்க. வேலைகளை நேர்மையா செஞ்சு இலக்குகளை அடைவாங்க. பொறுமை உள்ளவர்களா இருப்பாங்க. சிறிய விஷயங்களை கூட கவனத்தோட கவனிப்பாங்க. நீதிய விரும்புவாங்க. சக ஊழியர்கள் கிட்ட இணக்கமான உறவை பேண போறாங்க. இவங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுது. இவங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கு ஒரு துளி கூட இடம் கிடையாதுங்க. நம்மளுடைய ரிஷபம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில செவ்வாய் பகவான் பலவிதமான நன்மைகளை அள்ளித்தர போறாருங்க. ரிஷபம் ராசிக்காரங்களே, கடவுளின் அருளால அனைவரும் நலமா இருக்கணும் என்று பிரார்த்தனை பண்ணிடலாங்க. ஃபர்ஸ்ட் ரிஷபம் ராசிக்காரங்களுடைய கஷ்டங்கள், நஷ்டங்கள், கண்ணீர் மற்றும் கவலைகள் மறைய வேண்டும் என்று சுக்கிர பகவானின் பரிபூரண அருள் கிடைக்க வேண்டும் என்றும் நம்ம வேண்டிக்கலாங்க. சுக்கிரன் ரிஷபம் ராசியின் அதிபதி என்றும் அவர் செல்வம், செழிப்பு, திருமணம் மற்றும் சுபகாரியங்களுக்கு அதிபதி என்றும் கூறுறாங்க. மேலும் சுக்கிரன் கலஸ்திரஸ்தானம் என்று வண்டி, வாகனம், தொழில், கூட்டாளி மற்றும் சக வாழ்க்கைக்கு முக்கியமானவர்களா கருதப்படுறாருங்க. சுக்கிரன் பார்த்தீங்கன்னா ராசி நன்றாக இருக்க வேணும்னா ராசியின் அதிபதியின் பலம் தேவைங்க. சுக்கிரன் வலிமையான நிலையில் இருக்கிறதுனால ரிஷபம் ராசியினுடைய வாழ்க்கை நல்லா இருக்குங்க. இல்லைன்னா எவ்வளவு முயற்சி செய்தாலும் பலன் இல்லைங்க. கை நிறைய சம்பாதிச்சாலும் அது நிலைக்காம போயிருங்க. மேலும் அவமானப்பட்டு ஒதுக்கப்பட்ட நிலையில் தாங்க இருப்பீங்க. சுக்கிரன் சாதகமாக இல்லாவிட்டால் செவ்வாய் பகவான் உங்களுக்கு உதவுவாருங்க. செவ்வாய் பெயர்ச்சியின் தாக்கம் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாங்க. செவ்வாய் பெயர்ச்சியால ரிஷபம் ராசிக்காரங்களுக்கு கனவிலும் நினைக்காத அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கதவை தட்ட போகிறது. ஜூன் மாதத்தில் நடக்கக்கூடிய செவ்வாய் பெயர்ச்சி ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுதுங்க. அதே நேரத்துல கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குதுங்க. அதிர்ஷ்டத்தை எப்படி பயன்படுத்த வேண்டும், எந்த விஷயங்களை தவிர்க்க வேண்டும் என்பதை பற்றி நம்ம ஒவ்வொரு இடத்துக்கு தகுந்த மாதிரி அந்த பலன்கள் எல்லாம் மாறுங்க. செவ்வாய் பகவான் பூமிகாரகன் என்றும் அவர் சகோதரத்துவத்தை குறிக்கக்கூடியவர்களாகவும் கூறுகிறாங்க. செவ்வாய் ஜாதகத்தில் 4, 7, 8 ஆகிய இடங்களில் இருந்தால் அதிர்ஷ்டம் நிலைக்குங்க. 2, 4, 7, 8, 12 ஆகிய வீடுகளில் செவ்வாய் இருந்தால் தோஷம் கிடையாதுங்க. செவ்வாய் வலிமை பெற்றதாக இருந்தால் தைரியம், நிர்வாகத்திறன், பிடிவாதம், கோபம், அதீத காம உணர்வு மற்றும் போட்டி மனப்பான்மை இருக்குங்க. மேலும் அரசியல், அரசு வேலை, இராணுவம், வீர விளையாட்டு மற்றும் தற்காப்பு கலையில் ஆர்வம் அதிக அளவுல இருக்குங்க. செவ்வாய் பலம் பெற்றவர்களுக்கு வீடு, வாகனம் மற்றும் எல்லா விதமான யோகங்களும் கிடைக்குங்க. குறிப்பா சொல்ல போனா திருமணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் திருமணம் கைகூடி நடக்குங்க. குழந்தை பேரு இல்லாதவங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்கும். பூர்வீக சொத்துல பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி உங்களுக்கு வர வேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுது. உங்க வாழ்க்கையில பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாதுங்க. நல்லது மட்டும்தாங்க உங்கள் வாழ்க்கையில நடக்க போகுதுங்க. கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கு ஒரு துளி கூட இடம் கிடையாதுங்க ரிஷபம் ராசிக்காரங்களே.
ஜூன் மாதம் முதல் ஜூலை மாதம் வரை செவ்வாய் பகவான் சிம்மம் ராசியில இருக்கிறாருங்க. அதன் பிறகு கன்னி ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாங்க. அடுத்த 45 நாட்களுக்கு செவ்வாய் பகவான் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால சொத்துக்கள் சேரப்போகுது, குடும்பத்தை நிம்மதி நிலைச்சிருக்க போகுது, ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுது, உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க. செவ்வாய் நீதியை நிலைநாட்டக்கூடியவருங்க. உலகத்துல நடக்கக்கூடிய ஒவ்வொரு சங்கடமான நிகழ்வுக்கும் செவ்வாய் தான் காரணங்க. எதிரிகளுடைய தொல்லை, கொலை, கொள்ளை மற்றும் வழக்கு எல்லாமே நடப்பதற்கு நம்மளுடைய செவ்வாய் பகவான் தாங்க காரணமா இருக்காரு. சில விஷயங்கள்ல செவ்வாய் பகவானை கண்டு நம்ம பயக்கணும், சில விஷயங்கள்ல செவ்வாய் பகவானை கண்டு நம்ம சந்தோஷப்படணும், செவ்வாய் பகவானுக்கு நம்ம நன்றி சொல்லணும். நாங்க தப்பு பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல கடவுளே, எங்க தப்ப மன்னிச்சிரு, நாங்க தெரியாம பண்ணிட்டோம் அப்படின்னு செவ்வாய் பகவான் கிட்ட நம்ம மன்னிப்பு கேட்கணும். எப்படி கடவுள் நம்மளுடைய சிவபெருமான் என்னங்க பண்ணுவாரு? நம்ம நல்லது பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு நல்லதை பண்ணுவாரு. நம்ம கெட்டது பண்ணோம் அப்படின்னா அவர் நம்மளுக்கு கெடுதலை பண்ண மாட்டாருங்க, நம்மளுக்கு ஒரு பாடத்தை தாங்க புகட்டுவாரு. அந்த மாதிரி தாங்க செவ்வாய் பகவானும் உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகளையும் பல கற்றலையும் செய்ய போறார். உங்க வாழ்க்கையில நல்லது தாங்க நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும் ரிஷபம் ராசிக்கார நேயர்களே.
நம்மளோட செவ்வாய் பகவான் மற்ற ராசிகளுக்கு பாதகமான பலன்களை ஏற்படுத்தினாலும் ரிஷபம் ராசிக்காரங்களே உங்களுக்கு நல்லதுதாங்க செய்வாங்க நம்மளுடைய செவ்வாய் பகவானுங்க. கடகம் ராசியில நீச்சஸ்தானத்துல இருந்து வெளியே வந்து சிம்ம ராசிக்கு வராருங்க. அடுத்த 45 நாட்கள் சனி செவ்வாய் சம்பந்தப்பட்டால உலக அளவுல பாதிப்புகள் ஏற்படுங்க. ஆனால் ரிஷபம் ராசிக்கு செவ்வாய் சாதகமாக இருக்கிறாருங்க. உங்களுக்கான நியாய தர்மங்களை நிலைநாட்ட அவர் உங்களுக்கு சாதகமா இருக்கிறாருங்க. விரையாதிபதி மற்றும் கலஸ்திராதிபதியான செவ்வாய் நீச்சஸ்தானத்தை விட்டு வெளியே வர்றாருங்க. நண்பர்கள், வாழ்க்கை துணை மற்றும் சக பணியாளர்கள் மூலம் ஏற்பட்ட மனக்குழப்பங்கள் எல்லாம் காணாம போக போகுதுங்க. வீடு, மனை மற்றும் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணுங்க. வேலையில கவனம் தேவைங்க. கொடுக்கப்பட்ட வேலைய சரியா செய்யணுங்க. யாரையும் நம்பி வேலைய ஒப்படைக்க கூடாதுங்க. மேல் அதிகாரிகளை சொல்வதை கேட்டு அதன்படி நடந்துக்கணுங்க. அதுதாங்க உங்களுடைய வேலைக்கும் நீங்க இருக்கிற இடத்துல பிரச்சனை வராம இருக்கிறதுக்கும் ஒரு காரணமா இருக்கக்கூடியதா இருக்குதுங்க ரிஷபம் ராசிக்காரங்களே. வியாபாரத்துல சக வியாபாரிகளுடன் மோதல் போக்கு வர வாய்ப்பு இருக்குதுங்க. கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். எந்த இடத்துல எதை பேசணும் எதை பேசக்கூடாது அப்படின்னு இடம் பொருள் ஏவல் அறிந்து நீங்க செயல்படணுங்க. எனவே நீங்க கவனமா இருந்துக்கணுங்க. சண்டை சச்சரவு மற்றும் மீன் வாக்குவாதங்களை நீங்க தவிர்த்திடணும். நண்பர்களும் கூட வேலை பார்ப்பவர்களும் உங்களுக்கு உதவி செய்ய தயாராக இருப்பாங்க. திருமண வயதுல இருக்கிறவங்களுக்கு திருமண பேச்சுவார்த்தையில இருந்த தடைகள் எல்லாம் விலக போகுது. திருமண யோகம் கைகூடி வரப்போகுது. காதல் உறவுல இருக்கிறவங்களுக்கு பெற்றோரின் சம்மதத்தோடு திருமணம் நடக்க போகுது. சொத்து பிரச்சனையெல்லாம் நீங்கி உங்களுக்கு வரவேண்டிய சொத்துக்கள் அனைத்தும் உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையில துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. செவ்வாய் பகவான் உங்கள் வாழ்க்கையில் பல விதமான நன்மைகளை அள்ளி தந்துகிட்டு இருக்கிறாருங்க. ஜூன் மாதம் முதல் ஜூலை மாதம் வரை விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் திருமண யோகத்தை கொடுக்கிறாருங்க. காதலிப்பவர்களுக்கு காதல் கைகூடுங்க. ரிஷபம் ராசி ஆண்களும் பெண்களுக்கும் உதவிகள் கிடைக்குங்க. வியாபாரத்துல லாபம் கிடைக்கும். தொழில்ல முன்னேற்றம் காணப்படுங்க. வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்க போகுதுங்க. பொதுவா சொல்ல போனா 2-3 டிகிரி படிச்சிட்டோம், எங்களுக்கு வேலை கிடைக்கல, வேலை கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு கேள்விக்குறியா போயிரும் போலயே வாழ்க்கை அப்படின்னு கவலைப்பட்டவங்க எல்லாத்துக்கும் நீ வரக்கூடிய காலங்கள்ல நிச்சயமா வேலைகள் கிடைச்சே தீருங்க. சனி மற்றும் குருவோட தாக்கம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் ஜூன் மாதம் முதல் ஜூலை மாதம் வரை உங்களுக்கு சாதகமாக செயல்படுவதால் நீங்க கவலைப்படணுங்கிற தேவை கிடையாதுங்க. கௌரவத்திற்கும் எந்தவித பாதிப்பும் ஏற்படாதுங்க. குரு பகவான் பணப்புழக்கத்தை அதிகரிப்பதற்கான சூழ்நிலையை ஏற்படுத்த போறாருங்க. புதன் 2ஆம் இடத்துல இருந்து 3ஆம் இடத்துக்கு போவதனால நன்மைகள் எல்லாம் அதிகரிக்க போகுதுங்க. 4ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால தாயாருடைய உடல் ஆரோக்கியத்துல நீங்க கவனமா இருந்துக்கணும். காய்ச்சல் வந்தா கூட நீங்க ஹாஸ்பிட்டல் போய் பார்த்துக்கணுங்க. இந்த காலத்துல எந்த காய்ச்சல் வருது, எப்படி மனுஷனை கொல்லுதுன்னு கூட தெரியாத அளவுக்கு நம்மளுடைய உணவு பழக்க வழக்கங்கள், நம்மளுடைய உடல்நிலையெல்லாம் இருக்குதுங்க. அதனால நீங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கணுங்க. ஆரோக்கியத்துல உணவு மற்றும் வயிறு சார்ந்த விஷயங்கள்ல மிகுந்த கவனமா நீங்க இருந்துக்கணும். ஆரோக்கிய விஷயத்துல நிதானமா இருக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க. 4ஆம் இடத்துல இருந்து செவ்வாய் 7ஆம் இடத்தை பாக்குறாருங்க. நீங்க முதுகு தண்டுவடத்துல ஏதாவது பிரச்சனை இருந்திருந்தா உடனடியா ஹாஸ்பிட்டல் போய் பாத்துருங்க. வண்டி வாகன சேர்க்கை ஏற்பட போகுதுங்க. புதிதாக சொத்து பத்துக்கள் வாங்க போறீங்க, நகை நட்டுக்கள் வாங்க போறீங்க. சிலருக்கு வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல பராமரிப்பு செலவெல்லாம் ஏற்பட போகுது. உங்களுடைய ஆசைகள் அனைத்துமே நீங்க ஆசைப்பட்டபடி நிறைவேற போகுது. உங்கள் வாழ்க்கையிலிருந்து தடைகள் எல்லாமே நீங்க போகுதுங்க.
குலதெய்வ வழிபாடு செய்யறதுனால நல்லது நடக்க போகுதுங்க. முடிஞ்ச அளவுக்கு முருகன் வழிபாடு செய்யறது ரொம்பவும் சிறப்பு தரக்கூடியதுங்க. வாழ்க்கையில பல்வேறு விதமான மோதல்கள் ஏற்பட்டாலும் வேலை சார்ந்த விஷயங்கள்ல நேரம் தவறாம கடைபிடிச்சிட்டு இருந்திருப்பீங்க. அதன் மூலமாக இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய வேலையில் உங்களுக்கு அற்புதமான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுதுங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு முருகன் பெருமான் ஆலயத்திற்கு போயிட்டு செவ்வரளி மாலையிட்டு அவருடைய பெயரில் அர்ச்சனை செய்து தேனும் தினையும் நெய்வேத்தியமாக வைத்து உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிரும். முருகப்பெருமான் உங்கள் வாழ்க்கையில் அருளை வாரி வழங்குவாருங்க. எந்த கிரகங்களுடைய தோஷங்கள் இருந்தாலும், எந்த கிரகங்கள் உங்களுக்கு பாதகத்தை செய்தாலும் முருகனுடைய பலம் இருந்தா நீங்க பாதுகாப்பை உணரலாங்க. முருகப்பெருமான கெட்டியா புடிச்சுக்கிட்டா போதுங்க. எந்த கிரகம் எப்படி வந்தாலும் சரி உன்னை விடமாட்டேன் அப்படின்னு இருந்தாலும் உங்களுக்கு பாதுகாப்பா வெற்றிவேல் முருகன் உங்களுக்கு துணையா இருப்பாருங்க. வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி தாயாருடன் சுக்கிர பகவானையும் வழிபாடு செய்யுங்க. வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில அவரை வழிபாடு செய்யறதுனால உங்க வாழ்க்கை சரக்குங்க, செல்வ செழிப்பு மேலோங்குங்க. வெள்ளிக்கிழமையில சுக்கிர பகவானுடைய அருள் பெறுவதற்கு வீட்டுல வந்து வெள்ளி பொருட்களை அதிகமா பயன்படுத்தணும். சுக்கிர ஓரை நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, மதியம் 1 மணி முதல் 2 மணி வரை, இரவு 8 மணி முதல் 9 மணி வரை தாங்க. சுக்கிரனுடைய அருள்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானை வழிபாடு செய்வதனால் உயர்வான வருமானத்தையும் சுகமான வாழ்க்கையும் நீங்க கிடைக்க போகுதுங்க. வீடு, நிலம், ஆடம்பர வாழ்க்கை மற்றும் சொத்து சேர்க்கை எல்லாத்தையுமே சுக்கிர பகவான் கொடுக்க போறாருங்க. சகல சௌபாக்கியத்துமே உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. நல்லது மட்டும்தாங்க நடக்கும். அந்த காலத்துல பெரியவங்க எல்லாம் என்ன சொல்லியிருக்காங்க, அந்த பழமொழிப்படி வாழுங்க, உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்குங்க. என்னங்க பழமொழி, அந்த பழமொழிப்படி வாழுங்கன்னு சொல்றீங்களே, அந்த பழமொழிய சொல்லுங்கம்மா அப்படின்னு நீங்க நினைக்கிறது புரியுதுங்க. மாதா பிதா குரு தெய்வம், இந்த பழமொழி தாங்க. அம்மாதான் அப்பா யார் அப்படிங்கறத நம்மளுக்கு காட்டுறாருங்க. அப்பா தான் குருவை காட்டுறாங்க, குரு தான் தெய்வத்தை காட்டுறாங்க. அம்மா சொல்றத கேட்டு அப்பா சொல்ற வழியில போயிட்டு நம்மளுடைய குரு சொல்றத செயல்படுத்திட்டு தெய்வத்தை வணங்கிட்டு பொறுப்பா பொறுமையா செயல்பட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்க, நம்ம வாழ்க்கையில வெற்றி நிச்சயமா கிடைக்குங்க. நல்லதே நடக்குங்க, நல்லது மட்டும்தாங்க நடக்கும். நன்றி, வணக்கம்.